வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. வெயிட் ரைட் வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி இந்த ரெண்டாவது கிழமைண்டு எங்களுடைய அமர்வுகள் ஆரம்பித்திருக்கிறது. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு நான் பாராளுமன்றத்திலிருந்து இந்த அமர்வுகள் முடிய அதை விளங்கப்படுத்தி மற்றது ஒரு சின்ன சம்மரி ஒன்றை சொல்லுகிறேன். உங்களுக்கு தெரியும், தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை, அங்கே வைத்தியர் கிருஷாந்தி, நேராகவே சொல்லுகிறேன், எந்த டிஃபமேஷன் வழக்கையும் போட்டுக்கொள்ளலாம், என்னிடம் ஆதாரம் இருக்கிறது. அவருடைய ஓட்டில் வந்து தனிப்பட்ட கணக்கு புத்தகம் புத்தகம் ஒன்றை வைக்கப்பட்டு பொதுமக்களிடமிருந்து பணம் சேகரிக்கப்பட்டு அந்த பணம் வைப்பிலிடப்பட்டு அதை வித்ட்ரோ பண்ணப்பட்டு பாவிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு நன்றாகவே தெரியும். இது தொடர்பாக டிசிசி மீட்டிங்லையும் நான் கதைக்க நான் கதைக்கின்ற போது அந்த புத்தகத்தை கேட்டிருந்தேன். நான் வைத்தியர் தேவநேசன் அவர்கள் அந்த புத்தகத்தை எனக்கு தந்திருக்கிறார்கள். எனக்கு நேரடியாக தரவில்லை, என்னிடமிருந்து அவரிடமிருந்து அது எங்களுடைய செயலாளர் டிசிசி மீட்டிங் செயலாளர் எங்களுடைய அரசு அதிபர் பிரதீபன் அவர்களுக்கு போய் அங்கிருந்து தலைவருடாக என்னிடம் என்னிடம் வந்திருக்கிறது. அதை இன்றைக்கு பாராளுமன்றத்திலே நான் சமர்ப்பித்திருக்கிறேன். சமர்ப்பித்து சியபொக் என்று சொல்வார்கள், committee for investigation bribery and அதாவது வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வந்து அதுக்காக ஆறாம் மாதம் மூன்றாம் தேதி வழக்குகள் பதியப்பட்டு விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கிறது.
புற்றுநோய் வைத்தியர் கன்சல்டன்ட் கிருசாந்தி அவர்களால் ஆர்டிஎச்எஸ் கேதீஸ்வரன் அனுசரணையுடன் பொதுமக்கள் இருந்து பணம் பெற்றுக் கொள்ளப்பட்டது தங்களுக்கு தெரியுமா? அப்பணம் தனிப்பட்ட வங்கி இலக்கங்களில் இடப்பட்டு வைத்தியசாலையிலிருந்து களவாடப்பட்டதும் தங்களுக்கு தெரியுமா? தெரிந்திருந்தும் ஏன் இன்று வரை நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை?
පාර්ලිමේන්තු ස්ථාවර නියෝග විසිහත දෙක යටතේ ප්‍රශ්න ගරු රවි කරුණානායක මහතා, ගරු වෛද්‍ය රාමනාදන් අර්චුනා මහතා.
Uh, good morning to you, Honorable Speaker, and uh, um, good morning to all uh, members of this august chamber. I will read uh, my um, twenty-seven two in Tamil. Uh, பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டம் இருபத்தேழு ரெண்டிற்கு அமைவாக பொதுமக்கள் பாதுகாப்பு பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சரிடம் கேட்கப்படுகின்ற வினாக்கள். கௌரவ பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் அவர்களே, வடக்கு மாகாணத்தில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளர்களுக்கான ஒரே ஒரு புற்றுநோய் வைத்தியசாலையாக தெல்லிப்பளை வைத்தியசாலை அமைந்திருக்கிறது. தெல்லிப்பளை வைத்தியசாலையின் ஒரு பகுதியாக புற்றுநோய் பிரிவு இயங்கி வருகிறது.
வைத்தியசாலை மாகாண அமைச்சின் கீழ்வரும் பி பிரிவு ஆதார வைத்தியசாலை ஆகும். இந்த வைத்தியசாலையில் பொருளாளர் ஒருவர் கடமையாற்றுவதில்லை கடமையாற்றுவதில்லை. இந்த வைத்தியசாலை நேரடியாக பிராந்திய வைத்தியசாலை பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் கேதீஸ்வரன் அவர்களின் கீழ் மற்றும் மாகாண சுகாதார சேவை பணிப்பாளர் சமன் பத்ரன் அவர்களின் கீழும் நிர்வகிக்கப்பட்டு மத்திய அரசினால் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த வைத்தியசாலையிலே புற்றுநோய் பிரிவில் பொறுப்பு வைத்தியராக கடமை புரியும் வைத்தியர் கிருசாந்தி அவர்கள் இந்த வைத்தியசாலையின் புற்றுநோய் பிரிவுக்கான தனிப்பட்ட பண கொடுக்கல் வாங்கல்களை செய்து கொண்ட வங்கி கணக்கிலக்க புத்தகங்கள் இரண்டு பிடிபட்டிருப்பதும் அதை என்னால் இந்த பாராளுமன்றத்துக்கு இன்றைய தினம் சமர்ப்பிக்க முடியும். அது தவிரவும் வைத்தியர் கேதீஸ்வரன் அவர்கள் புற்றுநோய் பிரிவுக்கான மாகாண பொதுச் செயலாளர் அவர்கள் அனுமதியின்றி முப்பது மில்லியன் பெறுமதியான கட்டட ஒப்பந்தம் ஒன்றை முறையற்ற விதத்தில் மேற்கொண்டிருப்பதும் ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்திருந்தும் இதுவரை சுகாதார அமைச்சினூடாகவும் அதே நேரம் இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆறாம் மாதம் மூன்றாம் தேதி கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்கள் கடந்து முறையிட்ட வழக்கு பதிவு செய்யப்பட்ட பின்பும் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்களாக எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இது இந்த அரசாங்கம் தெற்கில் மட்டும் இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவை பயன்படுத்தி அரசியல் ரீதியான பழிவாங்கல்களை மேற்கொள்கிறது என்பதற்கு சிறந்த உதாரணமாக பொதுமக்களால் எடுத்துக்கொள்ளப்படக்கூடும். ஆகவே பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சரிடம் பின்வரும் கேள்விகளை கேட்க விரும்புகின்றேன். முதலாவது கேள்வி, இந்த விடயம் தொடர்பாக இலஞ்ச ஆலை இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறையாக முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆறாம் மாதம் மூன்றாம் தேதி இன்று வரை சம்பந்தப்பட்ட இரு வைத்தியர்களும் கைது செய்யப்படாமல் உரிய நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருப்பதற்குரிய காரணம் என்ன? இரண்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து இன்று வரை சம்பந்தப்பட்ட புற்றுநோய் அலகிற்கு பொதுமக்களால் நன்கொடையாக வழங்கப்பட்ட அரசாங்கத்தின் கணக்கில் வைப்பிலிடப்படாத பணம் எவ்வளவு? இந்த நிதி மோசடி தொடர்பாக இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு ஆராய அதிகாரம் உண்டா? மூன்றாவது, புற்றுநோய் வைத்தியர் கன்சல்டன்ட் கிருசாந்தி அவர்களால் ஆர்டிஎச்எஸ் கேதீஸ்வரன் அனுசரணையுடன் பொதுமக்கள் இருந்து பணம் பெற்றுக் கொள்ளப்பட்டது தங்களுக்கு தெரியுமா? அப்பணம் தனிப்பட்ட வங்கி இலக்கங்களில் இடப்பட்டு வைத்தியசாலையிலிருந்து களவாடப்பட்டதும் தங்களுக்கு தெரியுமா? தெரிந்திருந்தும் ஏன் இன்று வரை நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை? நான்காவது கேள்வி, ஒரு வைத்தியசாலையின் கன்சல்டன்ட் ஒருவர் பொதுமக்களிடமிருந்து நன்கொடையினை வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு தெரியாமலும் அதற்கு பொறுப்பாக இருக்கின்ற ஆர்டிஎச்எஸ் கேதீஸ்வரன் அனுசரணையுடன் மற்றும் பிடிஎச்எஸ்க்கு தெரியாமலும் பெற்றுக்கொண்டு நிதி நடவடிக்கையில் ஈடுபட முடியுமா? ஐந்தாவது கேள்வி, அந்த வைத்தியசாலையில் மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர் மற்றும் கட்டட ஒப்பந்தக்காரர் இருவருக்கும் இடையே ஒப்பந்தமின்றி தனிப்பட்ட ரீதியில் முப்பது மில்லியன் பெறுமதியான ஒப்பந்தம் ஒன்றை வைத்தியர் கேதீஸ்வரன் ஆர்டிஎச்எஸ் செய்திருப்பார் என்பது தங்களுக்கு தெரியுமா? செய்திருக்கிறார் என்பது தெரியுமா? அவ்வாறான ஒப்பந்த ஒப்பந்தம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு முறைப்பாடாக என்னால் வழங்கப்பட்டும் ஏன் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதை கூற முடியுமா? ஆறாவது கேள்வி, இந்த விடயங்கள் தொடர்பாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களிலும் பாராளுமன்றத்திலும் மேலதிகமாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலும் முறைப்பாடு செய்யப்பட்டு இதுவரை சம்பந்தப்பட்ட வைத்தியர் இருவரும் கைது செய்யப்படாதது ஏன்? ஏழாவது கேள்வி, தங்களுடைய அரசாங்கம் இவ்வாறான திட்டமிட்ட ஊழல்களுக்கு எந்த நடவடிக்கை எடுக்காமலும் விசாரணை மேற்கொள்ளாமலும் இருப்பதற்குரிய காரணம் என்ன? எட்டாவது கேள்வி, இனிமேலாவது இது தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு சம்பந்தப்பட்ட கணக்கு இலக்கம் ஆராயப்பட்டு கட்டட ஒப்பந்தம் ஆராயப்பட்டு அவர்களை கைது செய்து நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்த முடியுமா? இன்றையிலேன். நன்றி.
ගරු අමාත්‍යතුමා.
ගරු කතානායකතුමනි, මේ පිළිබඳව මට දින දෙකක් අවශ්‍යයි. විශේෂයෙන් මහජන ආරක්ෂාව අමාත්‍යාංශයට අදාළ කොටසට පිළිතුරු දෙන්න හැකියාව තියෙනවා. අල්ලස් හා දූෂණ විමර්ශන කොමිසම ස්වාධීන කොමිසමක්. ඔබ පොලිසියට පැමිණිලි ඉදිරිපත් කරලා තියෙනවා නම් ඔව් C I D එකට ඒ පිළිබඳව විස්තරයක් දුන්නොත් මට ඔව් අල්ලස් හා දූෂණ විමර්ශන කොමිසම සම්බන්ධයෙන් මහජන ආරක්ෂක යටතට ගැනෙන්නේ නෑ. නමුත් අනිත් කොටසට මම දින දෙකක් ඇතුළත ඔබට පිළිතුරු සපයන්නම්.
ගරු මන්ත්‍රීතුමා.
ඉතුරු ප්‍රශ්නයක් අහන්න පුළුවන්ද?
නෑ, මේකට පිළිතුරු ලබා දෙනවට ඊට පස්සේ ඒ මේකට අදාළව ප්‍රශ්නේ පැන නැගෙන එකට අදාළ ප්‍රශ්නෙට පිළිතුර ඔබ ගරු අමාත්‍යතුමා දින ඉල්ලුවා නේද?
මේ අදාළ අදාළ ප්‍රශ්නයක් තමයි අහන්න අහන්න යන්නේ.
ඒකෙන් පස්සේ අපි ගරු මන්ත්‍රීතුමා දෙමු.
Thank you sir.
අමාත්‍යාංශ නිවේදන තරුණ කටයුතු සහ ක්‍රීඩා අමාත්‍ය ගරු සුනිල් කුමාර ගමගේ මහතා.
ගරු කතානායකතුමනි.
அங்கே வைத்தியர் கேதீஸ்வரன் அவர்கள் அந்த வைத்தியசாலைக்கு பொறுப்பான அக்கௌண்டன்ட் வைத்திருக்கின்றவர் ஆர்டிஹெச்எஸ், அவர் உட்பட வைத்தியர் கிருஷாந்தி உட்பட முதல் வேலை செய்த பல எம்எஸ் மேர் இதுக்கு பொறுப்பாக இருக்கணும், மெடிக்கல் சூப்பரிண்டென்ட் மேர். ஸோ அது தொடர்பாக நான் பாராளுமன்றத்திலே கேள்வி எழுப்பப்பட்ட போது அது தொடர்பான நடவடிக்கைகள் என்ன நடவடிக்கை எடுக்கிறது, எதுவரைக்கும் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக ஆறுதலாக பதில் சொல்வதாக சொல்லியிருக்கிறார்கள். என்னுடைய முறைப்பாட்டை பயம் இல்லாமல் நான் இப்போ என்னுடைய யூடியூப்ல தான் போடுறேன். நீங்கள் சுத்தமானவர்கள் என்றால் வழக்கை போட்டுக்கொள்ளலாம். ஆனால் வேறு யாருடைய கதைச்சி என்னோட சமாளிக்கலாம் என்று ட்ரை பண்ண வேண்டாம். ராமநாதன் அர்ச்சுனாவோட இந்த டீல்கள் சரி வராது. ஆகவே சம்பந்தப்பட்ட நபர்கள் நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம், அல்லது வந்து நீங்கள் அதற்குரிய நடவடிக்கை எடுக்கலாம். என்னோட ஆதாரங்கள் இல்லாமல் நான் இப்போது கதைப்பதில்லை. ஆதாரங்கள் வந்திருக்கிறது, ஆதாரங்களோடு தான் நான் கதைத்திருக்கிறேன். ஆகவே இந்த ஆதாரங்களோட இவர்கள் கேள்விகளாக பாராளுமன்றத்தில் போடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஊழல் வந்து ஒரு வைத்தியசாலையில், அது முக்கியமாக கேன்சர் ஹாஸ்பிட்டல் போன்ற வைத்தியசாலைகளில் வந்து ஊழல் இருக்கிறது ஒரு பா ஒரு பாரதூரமான விடயம். ஆகவே அது அங்கே இருக்கிற, அதாவது சாதாரண நோயாளர்களிடமிருந்து காசை களவெடுப்பதே ஒரு பெரிய விடயம். ஆனால் அதில் வந்த பணம் வந்து சேர்த்திருப்பதே குற்றம். ஆகவே அதை நான் துணிந்து சொல்லியிருக்கிறேன். பணங்கள் சேர்க்கப்பட்டு அக்கவுண்ட் நம்பர் வைத்திருக்க வைத்திருக்கப்படுகின்றதே ஒரு பாரிய குற்றம். அந்த புத்தகத்துக்கு ஒரு நர்சிங் ஸ்டாஃப் ஒருவரும் ஒரு வைத்தியர் ஒருவருடைய பேர்லையும் தான் இருக்கிறது. பேர்களை சொல்லவில்லை. தூரத்திலே என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தான் வர வீடியோ கண்டு அதில் பாடாண்டு அவர்கள் என்னோட சரியான நட்போடு தான் இருக்கிறேன். நீங்கள் நினைக்கிறப்பது போன்று சிங்கள வீடியோக்களில் போய் கொமெண்ட்ஸுகளை பார்க்கலாம். நான் ஒன்றும் தலைவரை வித்து வித்து பிழைத்து அருண் சித்தார்த் போன்று தலைவரை கேவலமாக பேசி சிங்கள மக்களிட வாக்கு வேண்டுவானோ அல்லது கொமெண்ட் வேண்டுபவன் இல்லை. நியாயத்தை நியாயமாக கதைக்கிறேன். இன்றைய பாராளுமன்றத்தில் வந்திருக்கின்ற போது என்பிபியில் இருக்கிற கன பேர், சஜிபேயில் இருக்கிற பல பேர் வந்து நேற்றைய தினம் நான் சிங்கள ஊடக ஒன்றுக்கு கொடுத்திருந்த என்னுடைய இன்டர்வியூவை வந்து மிக சிறப்பாக இருந்தேன் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா நாங்கள் உண்மையை கதைக்க வேணும், நியாயமாக இருக்கணும். சிங்கள மக்களுக்கும் உண்மையாக இருக்க வேணும், தமிழ் மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும். ஒரு காலத்தில் ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் சிங்கள மக்களாலேயும் முஸ்லீம் மக்களாலேயும் நேசிக்கப்பட்டதாக, அரசியல் செய்யாமல் அரசியல் இருந்ததாக, ராஜதந்திரியாக இருந்ததாக வரலாறுகள் இருக்க வேணும். ஸோ இந்த விடயம் தொடர்பாக, இந்த ஆதார வைத்தியசாலை தொடர்பாக முறைப்பாடுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த முறைப்பாடுகளுக்கு எதிராக சம்பந்தப்பட்ட ஆதார வைத்தியசாலை வைத்தியசாலை அதிகாரி ஒருவருக்கு இவர்கள் இங்கே ஒரு இன்கொயரியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறார்கள். எனக்கு ஸ்டார்ட் பண்ண மாதிரி இன்கொயரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறார்கள். இந்த ஜிஎம்ஓ என்று சொல்லப்படுகின்ற அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம், அதில் ஒரு வைத்தியர் ஒருவருக்கு அண்மையில், அதையும் சொல்லுகிறேன், ஒரு வைத்தியர் ஒருவருக்கு அண்மையில் மல்லாக நீதிவான் நீதிமன்றத்தில் குற்றவியல் சட்டக்கோவைக்கு அடிப்படையில் வழக்குகள் தாக்கப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து இன்டர்டிக்ட் பண்ணப்பட வேண்டும். ஸோ அது தொடர்பாக பாராளுமன்றத்தில் போட்டிருக்கிறோம். ஏனென்றால் ஒரு வைத்தியர், எங்களுடைய ஈகோட்டில் இருக்கிறது ஒரு வைத்தியர் ஒருவருக்கு குற்றவியல் நீதிமன்ற நடவடிக்கைகள் நடக்கின்ற போது அவர் வைத்தியராக வேலை செய்ய இயலாது. முக்கியமாக மெடிக்கல் நெக்லிஜென்ஸ்ன்றது ஒரு பெரிய பிரச்சனை. உங்களுக்கு மன்னாரிலே நான் இந்த பிரச்சனையை ஆரம்பித்த போது இவர்கள் சொன்னார்கள் ஆதாரம் இல்லாமல் அர்ச்சுனா சண்டை பிடிக்கிறான். ஆனால் நியாயம் உள்ள மனச்சாட்சி உள்ள சட்டத்தரணிகளும் அதே நேரம் மனச்சாட்சி உள்ள நீதிபதியும் இருக்கிறபடியால அந்த பெண்ணுக்குரிய நியாயம் வந்திருக்கிறது. அந்த நீதிபதிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நான் அப்படி கதைப்பதும் பிழை என்று எனக்கு தெரியும். ஆனால் உண்மையாகவே மனதில் நான் எத்தனை நாள் ஜெயிலுக்குள்ள போனாலும் எனக்கு அது கவலை இல்லை, நான் செத்தாலும் கவலை இல்லை. யாராவது ஒரு ஆளுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் என்றால் நான் சாகரத்துக்கும் தயாராக இருக்கிறேன். ஸோ இந்த தெல்லிப்பளை வைத்தியசாலை தொடர்பான ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை தான் அர்ச்சுனா சொல்லுகிறார் சொல்லுகிறார் என்று ஆதாரத்தோடு பாராளுமன்றத்தில் கேட்கப்பட்டிருக்கிறது. அதுக்குரிய பதில் நான் வளமையாக கேள்வி கேட்டால் பதில் வருவதில்லை. ஸோ இந்த கேள்விக்கும் பதில் இல்லை. தாங்கள் விசாரித்து விட்டு நடவடிக்கை எடுத்து விட்டு சொல்லுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே வெகு விரைவில் சம்பந்தப்பட்ட வைத்தியர்கள், பேர் சொல்லப்பட போகின்ற வைத்தியர்கள் அரெஸ்ட் பண்ணக்கூடியது, அவர்களுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுப்பதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அதை முன்பாகவே சொல்லுகிறேன். என்னை மன்னித்து மன்னித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் யாரையும் மன்னிப்பு மன்னிப்பதற்கு நான் ஒன்றும் கடவுள் அல்ல. நீங்கள் செய்த பாவங்களுக்கு கடவுளிடம் மன்னிப்பை கேட்டுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். This is doctor Archuna. Thank you.